ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா வெண்டைக்காய் போட்டு சூப்பராக ஒரு டேஸ்டான மோர் குழம்பு வைக்க போகிறோம்.
அரை லிட்டர் தயிரை மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து துவரம் பருப்பு 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, 4 பல்லு பூண்டு, 4 சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா அரைச்சி இந்த தயிர் கூட அதையும் சேர்த்து கலந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா கலந்து உப்பு செக் பண்ணிக்கணும். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுலேயே பாதி வெந்துடும். இப்போ கலந்து வச்சுருந்த மோர் குழம்பு இதில் போட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு கொதி வந்ததுமே இறக்கிடுங்க. அதுலேயே பச்சை வாசனையும் போயிடும், வெண்டைக்காயும் வெந்துடும். சூப்பராக மல்லித்தழை தூவி சாப்பிட வேண்டியது தான்.